உள்ளாட்சி அரசு செய்தியால் மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் சாகச விளையாட்டுகள் துவக்கம் கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் மாணவர்களின் தனித்திறன்களை மேம்படுத்தும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் மாலை வரை சாகச விளையாட்டுகளை ஏற்பாடு செய்திருந்தது இதனை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளி தலைமை ஆசிரியை உமா துவக்கி வைத்தார் இதுகுறித்து அவர் பேசுகையில் ஜிஆர்ஜி கல்விக் குழுமம் இதுபோன்ற புது விதமான முயற்சிகளை குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது இதன் மூலம் பள்ளி மாணவ மாணவியர்கள் படிப்பு மட்டுமில்லாமல் இதுபோன்ற சாகச விளையாட்டுகளிலும் ஈடுபடுவதால் அவர்களின் எதிர்காலமும் சிறந்து விளங்கும் என்றார் மேலும் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் அனைத்து மாணவர்களுக்காக துவங்கப்பட்ட இந்த சாகச விளையாட்டுகள் இனி ஆண்டுதோறும் நாங்கள் தொடர்ந்து நடத்த முடிவு செய்துள்ளோம் என்றும் அது மட்டுமின்றி பல்வேறு நிகழ்வுகளை பள்ளி குழுமத்தின் மூலம் நிகழ்காலங்களில் மாணவர்களுக்காக கொண்டு வருவதில் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது என தெரிவித்தார் குட் மார்னிங் இட் இஸ் அ வெரி ப்ரௌட் ஒகேஷன் ஃபார் அஸ் டு டுரேட் திஸ் மெகா இவெண்ட் ஏம் ரைட் பை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அண்டர் പ്രൗൗഡ് പേനർ ആഫ് പ്രസീജിയസ് ജിആർജി ഇൻസ്റ്റിറ്റ്യൂഷൻസ് ദ ഒബെക്ടിവ് ആഫ് ദിസ് ഇവൻറ്റ് ഇസ് ടു എൻഹാൻസ് ടു പ്രിങ്ക് അൻഡ് ടു ഫോക്കസ് ഹോലിസ്റ്റിക് ഡെവലപ്മെൻറ്റ് ഇൻ എ സ്റ്റൂഡൻറ്റ് ഇന്ത് സ്കൂൾ നിങ്ങൾക്ക് പാത്താ ഹോലിസ്റ്റിക് ഡെവലപ്മെൻറ്റ് ആഫ് എ സ്റ്റൂഡൻ്റെക്ക് നമ്മൾ വന്ന് അക്കാഡമിക്സിലാജക്ട്സ് വേരിയസ് ആക്ടിവിറ്റീസ് എല്ലാം കൊടുക്കറോം But not only through academics, we can also bring in through uh, this adventurous and exciting activities, up today we are just going to inform and tell to our children in an enjoyable manner they can take it up. So the three uh, events, what we are just going to bring in today is archery, horse riding and arrow modelling. ஸோ தீஸ் த்ரீ இவெண்ட்ஸ் வாட் வீ ஹவ் பிளான் ஃபார் ஆர் ஸ்டூடெண்ட்ஸ் இஸ் கோயிங் டு பிரிங் இன் வேரியஸ் டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ் ஸோ இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து த்ரூ தீஸ் இவெண்ட்ஸ் நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம் த ஃபஸ்ட் ஒன் இஸ் ஆர்ச்சரி ஆர்ச்சரி நம்ம வந்து ஒரு குழந்த எடுத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் In the two skills one the not only for sports, even for academics, it is very, very important. The second one is horse riding. Horse riding one the mental balance and also uh, discipline. Discipline and mental balance is again another in, uh, two important skills for academics. And the third one is error uh, modeling. ஏரோ மாடலிங் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நம்ம ப்ரெசென்ட் ஜென்ரேஷன் வந்து வெரி க்ரியேட்டிவ் அண்ட் வெரி இன்னோவேட்டிவ் மைண்ட் செட்டிங்க்க்கு தான் அங்கே போகிறாங்க ஸோ டு என்ஹான்ஸ் தேர் சயின்ஸ் பர்சியூட்ஸ் அண்ட் ஃபர்தர் அச்சீவ் அகாடமிக் எக்ஸலன்ஸ் இன் ஃபியூச்சர் திஸ் ஆரோ ஆரோ மாடலிங் வில் டெஃபினெட்லி ஹெல்ப் த சில்ட்ரன் ஸோ தட் இஸ் த ரீசன் வீ ஹவ் செலக்டட் தீஸ் த்ரீ இவெண்ட்ஸ் ஃபார் திஸ் ஒக்கேஷன் டுடே அண்ட் அனதர் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் இட்ஸ் ஜஸ்ட் நாட் ஸ்நீக் பீக் இது வந்து கண்டிப்பாக எங்கள் ஸ்கூலில் நாங்கள் எங்களோட தீஸ் இவெண்ட்ஸை வந்து வி ஆர் ஜஸ்ட் கோயிங் டு பிரிங் இன் இன் அவர் ஸ்கூல் தட் இஸ் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் அண்ட் அனதர் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் வந்து இட் இஸ் நாட் ஒன்லி த இவெண்ட் இன்னைக்கு நடக்க போகிறது வெரி குட் ட்ரைனிங் இஸ் ஆல்சோ கிவன் பை வெரி குட் எக்ஸ்பர்ட்ஸ் And, um, and trainers. and after this, the students will also be given um, really a valuable certificate after this training. this definitely will make the children uh, feel very proud that they have learned one skill, uh, an event, and at the same time, the skill-based um, activity. and uh, finally, i have to definitely uh, thank our management because always, they uh, give pay way for such innovative initiatives uh, to brighten the and broaden the horizons uh, of the students and uh, we really uh, ஊயிட் அண்டு நாங்கள் வந்து இனி ஃபர்தராக ஃபோர்த் கம்மிங் மந்த்ஸில் சச் இன்னோவேட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் வந்து நாட் ஓன்லி சச் எக்ஸைட்டிங் ஆக்டிவிட்டீஸ் ஈவன் இன் அகாடமிக்ஸ்க்கும் நாங்கள் நிறையா பிளான் பண்ணிகிட்ருக்கோம் எங்களோட ஸ்கூலில் வந்து இந்த ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் இட் இஸ் அ கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அதில் வந்து வேரியஸ் வெரி டிஃப்ரெண்ட் யூனிக் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நாங்கள் கொண்டு வந்துட்ருக்கோம் அதில் வந்து நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இனி ஃபர்தராக நம்ம கொடுக்க போகிறோம் ஸோ ஐ டெஃபினெட்லி ஹாவ் டு தேங்க் ஆல் த தரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து நியர்லி மோர் தென் டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் ஹேவ் கேதர்டு அண்ட் வி எக்ஸ்பெக்டிங் மோர் தென் தேட் ஆல்சோ ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் சர்ட்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம் அண்ட் வீ ஹாவ் டு தேங்க் ஆல் தேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் மேக்கிங் திஸ் இவெண்ட் அ வெரி கிராண்ட் சக்ஸஸ் அண்ட் வி ஆர் ரியலி வெயிட்டிங் ஃபார் மெனி மோர் சச் இவெண்ட்ஸ் வி ஜஸ்ட் கோயிங் டு பிளானெட் ஃபார் அவர் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி இன் ஃபியூச்சர் தேங்க் யூ நான் டாக்டர் திருமால் மீனாக்ஷியோடைய ஃபாதர் ஸோ மீனாட்சி வந்து ஹார்ஸ் ரைடிங் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டட் ஸோ ஆர் இஸ் வெரி த்ரில் டு சி தி ஹார்ஸ் ரைடிங் அண்ட் ஹவு ஹார்ஸ் ஆர் பிரீடிங் அண்ட் ஹவு தேர் டூயிங் த ஆக்டிவிட்டீஸ் அதனால் அது பார்க்க வந்திருக்காங்க அண்ட் ஹார்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அண்ட் ஹார்ஸ் வந்து ரைடிங் மட்டும் இல்லாமல் யூ ஆல்சோ மேக் ஹர் டு லேர்ன் தி அபவுட் தி சாஃப்ட் ஸ்கில் ஹவு டு மேனேஜ் ஏ ஹார்ஸ் ஹவு டு மேக் யூஸ் ஆஃப் த ஹேபிட்ஸ் ஹவு டு கஸ்டமைஸ் த ஹார்ட் அண்ட் ஹவு டு மேக் இட் ஹேண்டில் த ஹார்ஸ் அதெல்லாம் இந்த ஹேஸ் டு லேர்ன் ஸோ இந்த காலத்தில் படிப்பு மட்டுமே பத்தாது ஸோ மற்ற சாஃப்ட் ஸ்கில்ஸ் ஆல்சோ யூ ஹவ் டு டெவலப் சாஃப்ட் ஸ்கில்ஸ்னால் நம்ம மற்றவங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறோம் மற்றவங்கள்ட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோம் மற்றவங்களோட எப்படி நம்ம மிங்கில் ஆகிறோம் அது எல்லாமே தேவை ஸோ அதனால தான் அகாடமிக் மட்டும் இல்லாமல் வி ஹவ் டு நோ தி அதர் நாண் அகாடமிக் பார்ட் ஆல்சோ யூ ஹவ் டு டோன் ஸோ வி ஆர் இன்ட்ரெஸ்டட் டு டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஹஸ் டு தேங்க் தி ஸ்கூல் ஃபார் கிவிங் த ஆப்பர்ச்சுனிட்டி டு மீனாக்ஷி டு ஹேவ் திஸ் ஈவெண்ட் பீங் கண்டக்டட் நைஸ்லி